சற்று முன் வெளியான தகவல். தங்கம் விலை மீண்டும் தங்கத்தின் விலை அடுத்து வரும் நாட்களில் குறையுமா? அதாவது இந்தியாவில் ரூபாயின் மதிப்பு சரியாமல் இருப்பதற்கு ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்து வருகிறது. தொடர்ந்து உயர்ந்து வரும் தங்கம் விலையில் சாமானிய மக்கள் நகை வாங்க முடியாத சூழல் உருவாகியுள்ளது. தினசரி தங்கம் விலை உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. அதேபோல உலக நாடுகளில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி வசூல் காரணமாக தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் அமெரிக்கா விதித்துள்ள வரி காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தில் முதலீடு செய்து வருகிறார்கள். இதனால் தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த சில நாட்களாக அதிகரித்து வந்த தங்கம் விலை கடைசி இரண்டு நாட்களாக குறைந்தது. இந்நிலையில் தங்கத்தின் விலை வரும் நாட்களில் எப்படி அமையும்? தங்கத்தின் விலை குறைந்து வந்தாலும் இதே நிலைமை நீடிக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.